டாக்டர் தேரணிராஜன், முதல்வர், அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி. இப்போ இந்த நபர் வந்து ஒரு 27 வயது இளைஞர். அவருடைய தாயார் வந்து கோவிடில் வந்து இறந்ததுனால, இறந்ததுக்கு பிறகு அவருக்கு மன ரீதியான ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அவ்வப்போது வீட்டை விட்டு வெளியில் போகிறது அப்படிங்கிறது வந்து அவர் வழக்கமாக இருந்திருக்கிறார். அங்கே இருக்கிறவர்கள் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் மீண்டும் அழைத்து வந்து வீட்டில் விட்டுருக்காங்க. அந்த மாதிரி அவர் வீட்டிலேருந்து காணாமல் போய் அவர் வந்து சென்னையை நோக்கி வந்திருக்கார். அவர் வந்த நோக்கமும் தெரியாமல் வந்திருக்கிறார். என்கிற பொழுது இப்போ நம்ம பாடிகார்டு முனிவர்கிட்ட இருக்கும்போது அங்கே பிரிட்ஜில் கீழே விழுந்து அடிபட்டு இருந்தபோது 108 உடனடியாக அவரை அழைத்து வந்து நம்முடைய எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் அட்மிட் பண்ணி அவருக்கு வந்து இடுப்பு பகுதியில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அந்த எலும்பு முறிவுக்கான சிகிச்சை வந்து முழுக்கமாக அவருக்கு செலவு அவருக்கு வந்து பண்ணி அதுக்கு பிறகு அவருக்கு இந்த நம்ம மறுவாழ்வு வார்டு நம்ம இந்தியாவிலேயே நம்ம தான் வந்து முதல் முறையாக அதை இதை ஏற்படுத்தி இது இருக்கும். அப்போது நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நான் செவிலியர்கிட்ட கேட்டேன், இப்போ உத்தரப்பிரதேஷ் சொல்கிறாரு, ஹிந்தியில் பேசுகிறாரு, அட்ரஸ் எடுத்துட்டீங்களா? நான் அட்ரஸ் எடுத்துட்டேன் சார், பட் நான் கான்டாக்ட் பண்ணுற போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நாங்கள் மீண்டும் அழைக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி, இல்லை நம்ம அங்கே இருக்க NGO organisation மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கன்னு சொன்னேன். தொடர்ந்து அவர்கள் முயற்சி செய்து ஒவ்வொரு காவல் நிலையமாக அங்குள்ள காவல் நிலையத்தை செய்து பிறகு அவருடைய இடத்தை கண்டுபிடித்து அவருடைய உறுப்பினர்களை தெரிவித்து இன்றைக்கி அவருடைய சகோதரரும் அவருடைய மைத்துனரும் வந்திருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் மீண்டும் அவருடைய குடும்ப உறுப்பினரை பார்க்கின்ற பொழுது அவருடைய அந்த ஒரு ஸ்மைல் வந்து அவருடைய புன்னகை தான் எங்கள் செவிலியருக்கு கிடைத்த செவிலியர் தின பரிசு. இப்போ 12ஆம் தேதி நாங்கள்லாம் வந்து செவிலியர் தினத்தை கொண்டாடினோம். இவர்களுக்கு எங்கள் நர்சஸை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இதுதான் எங்களுக்கு நர்சஸ்ஸு, டாக்டர்ஸ், இங்கே ட்ரீட் பண்ணுறவர்கள், அடிப்படை ஊழியர்கள் அனைவருக்கும் கிடைக்கின்ற மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி என்பது இப்படிப்பட்ட மனித உயிர்களை மீண்டும் குடும்ப உறுப்பினருடன் இணைத்து அவர்களுடன் அந்த சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கிடைக்கின்ற மகிழ்ச்சி தான் ஈடு இணை இல்லாது. அந்த வாய்ப்புக்கு தமிழக அரசு எங்களுக்கு எல்லா வகையிலும் உதவி புரிகின்றது. அதற்காக அந்த அரசுக்கும் நன்றி.
உடல் ரீதியாக தயாராகிட்டார்.
எல்லாம் தயாராகிட்டார். அவரே தொடர்ந்து அவர் நடந்து போகிறார், அவர் பாத்ரூம் போய்க்கிறார், அவரால் முடியும் பொழுது இப்போ கேட்கும்போது அவர் சந்தோஷமாக இருக்கேன்னு கேட்டால் நான் சந்தோஷமாக இருக்கேன். ஹாப்பியாக இருக்கீங்களா? Happy, very good.
எப்போ யூபிஐ நோக்கி புறப்படுறாங்க?
இன்று அவர் புறப்படுறார். அவருடைய சகோதரர் வந்திருக்கார். அவர் மீண்டும் போகிறார். இதற்கு என்னுடைய செவிலியர்களுக்கும் எங்களுடைய துறைக்கும் எங்களுடைய மருத்துவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த பேஷண்ட் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து 25/3 அன்னைக்கு வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. எப்படின்னா பாடிகார்ட் முனீஸ்வரர் கோயில் நியர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். அவங்க வந்து பேஷண்ட் வந்து பிரிட்ஜு கீழே இருந்து பிரிட்ஜுக்கு மேலேருந்து ஆக்சிடென்டலாக அவரே கீழே விழுந்துட்டாரு. அப்புறம் அங்கே 108 ஆம்புலன்ஸ் வந்து அவரை ரெஸ்கியூ பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரீட்மெண்ட்லாம் ஓரளவுக்கு முடிஞ்ச பிறகு 9S வார்டுக்கு பேஷண்ட் இங்கே அனுப்பிச்சிருந்தாங்க. இங்கே வந்து 6/4 அன்னைக்கு 2024 அன்னைக்கு பேஷண்ட் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்ச நிலையில் அவர் கூட ரொம்ப எஃபோர்ட் போட்டு போன வாரம் ஒரு 15 நாளுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பேஷண்ட் பீகார்லேருந்து வந்தவரை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி அவங்களோட இதுக்கு அமுச்சு விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் இவர் பேசவே மாட்டார், இந்த பேஷண்ட்டு அமைதியாகவே இருப்பார். ரொம்ப தடவை இவர் கூட நாங்கள் எஃபோர்ட் போட்டு அவரும் அட்ரஸ்லாம் வந்து கரெக்டாலாம் உடனேலாம் சொல்லிடல. வீட்டோட பேரும் சரி அவங்க சொந்தக்காரவங்க பேர் எல்லாமே சொல்லவே இல்லை. வெறும்னு யூபி அட்ரஸ் மட்டும் தான் சொன்னார். ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னார். அதுக்கப்புறமா அந்த ஊரோட பேர் மட்டும் சொன்னார். அப்புறமா அந்த பேரில் வச்சு எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணி கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி கண்டுபிடிங்கன்னு சொல்லி நாங்களே எங்கள் ஃபோனில் வந்து அந்த எங்கள் மகிபான்னு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு தான் நல்லா இன்னும் ஹிந்தி ஃப்ளூயன்ஸாக தெரியும். ஸோ அவங்க வந்து அந்த அட்ரஸை பக்காவாக கூகுள்லேருந்து கண்டுபிடிச்சி அங்கே இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன்லேயே இங்கேருந்து அவரோட ஃபோட்டோவையும் வாட்ஸ்அப் அனுப்பி அது மாதிரி 5 தடவை, ஒரு தடவையெல்லாம் ஒரு எஃபர்ட்டில் ஒரு தடவை உடனே ஒரு நாள்லாம் கண்டுபிடிக்கல. இது மாதிரி 5 தடவை வேற வேற இடத்துக்கு அந்த பேஷண்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் போய் கடைசியாக வந்து அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சி அப்புறம் ஆமாம் இங்கே ஆமாம் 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 இது வந்து ஒரு ஒரு தடவையும் சாரும் சொல்லுவாங்க எங்களுக்கு எங்கள் சிஸ்டர்ஸு எல்லாருமே வந்து எங்கள் மேட்ரன் எல்லாமே இங்கே வர பேஷண்ட்டு தொலைஞ்சு போயிடாமல், இப்போ நம்ம இங்கே யாரும் இவ்வளோ ஒரு அட்ரஸ் கிடைக்கலன்னா இவரை வந்து கட்டாயமாக நாங்கள் அனாதை இல்லத்துக்கு தான் அனுப்பிச்சிருப்போம்.
ஸோ ஒரு போலீஸ் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செவிலியர்களாகவே சேர்ந்து அவருடைய குடும்பத்தை கண்டுபிடிச்சு அவர் கூட நீங்கள் ஒப்படைக்க பண்ணியிருக்கீங்க.
அப்படி போயிருந்தாருன்னா இவருக்கு சொந்தக்காரங்களே இருந்திருக்க மாட்டாங்க, அவங்க சொந்தக்காரங்க தேடிட்டே இருந்திருப்பாங்க. அவங்களும் ரொம்ப நாள் தேடிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இவர் வந்து செப்டம்பர்லேருந்து தொலைஞ்சு போயிட்டார், போன வருஷம் செப்டம்பர். அவங்க வீட்டில் அப்பத்துலேருந்து கிளம்பி வந்தவர் தான். அவங்க அவங்களும் ஏரியாக்குள்ளே தேடி இருக்காங்க.
ஸோ எப்படி தொலைஞ்சாரா மேம் வீட்டில் இருந்தவர்? நீங்கள் பேசுறப்ப என்ன சொன்னார்?
வீட்டிலேருந்து அவர் என்ன சொன்னார், சுற்றி பார்க்கறதுக்காக இங்கே வந்தோம், வந்த இடத்துல அவர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு இதாக கொடுத்துருந்தாரு. இப்போ அவங்க வீட்டுக்கு அவர் போறாருன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஸோ இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறாராம், என்ன?
ரொம்ப சந்தோஷம். அவர் நேற்றுலேருந்தே ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு. நான் எப்போ வராங்க எப்போ வராங்க கேட்டே இருந்தார். அவங்க வீட்டில் இருக்கவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.